அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் பீர்க்கன் விவசாயம் செஞ்சுட்டு இருக்க நண்பர்களே, கடந்த 13 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த ஒரு வருஷம் தவறாமல் இந்த பீர்க்கங்காய் விவசாயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கின்றதா ஒரு விஷயம். இந்த பீர்க்கங்காய் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வெற்றி அடையிறதுக்கான நாட்கள் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஐப்பசி மாதம் தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தான் நம்ம விவசாயம் பண்ணுறோன்றதான் ஒரு மாதம் கணக்கு பண்ணி ஐப்பசி மாதங்களில் நடவு பண்ணக்கூடிய ஒரு காய்கறியானது வெளியும் கூடுதலாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல் வந்து நமக்கு மகசூலும் நல்ல அளவுக்கு இருக்கும். செடிகள் மழையிலும் மாட்டாமல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடியது தான் அந்த ஐப்பசி மாதம் நடவு பண்ணக்கூடிய செடிகள். நீங்கள் இதே புரட்டாசி மாதம் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு மழை நாட்களில் காய்கள் காய்ச்சதுன்னா நமக்கு மழையில் காய்க்கக்கூடிய போது செடிகள் வந்து காய்கள் விலை போகும். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு காய்கள் வந்து நார்மலாக ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஒரு 500 கிலோ அறுவடை பண்ணுறோம்னா நமக்கு ஒரு 100 கிலோ காய்கள் கிடைக்கிறது கூட ஒரு கஷ்டமானதாக இருக்கும். மழை பெய்யும் போது நமக்கு பூக்கள் உதிர ஆரம்பிச்சிடும். இதனால் நாம் என்ன பண்ணோம்னா நமக்கு ஐப்பசியில் நடவு பண்ணோம்னா ஐப்பசி ஒரு 10 தேதிக்கெலாம் நடவு பண்ணோம்னா நம்மளுடைய செடிகள் முளைச்சி வரத்துக்கு அந்த செடிகள் கிளம்புறதுக்கு 20 நாட்களில் நமக்கு ஐப்பசி மாதம் பாதி மழை முடிஞ்சிடும். கொடிகள் ஓட ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு கார்த்திகையான முழு மாதம் மழையும் கடந்துருவோம். அதனால் வந்து மழையில் நம்மளுடைய செடிகள் மாட்டாமல் விவசாயத்தை செய்யணும்னா நமக்கு ஐப்பசியில் நடவு பண்ணால் சிறப்பானதாக இருக்கும். ஐப்பசியில் நடவு பண்ணும் பொழுது நமக்கு மழை முடிஞ்சு நமக்கு நல்ல ஒரு கிளைமேட் கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளுடைய விவசாயம் எளிமையான முறையில் வெற்றி அடைறதுக்கான வாய்ப்பு அதிகமானதாக இருக்குன்றதான் ஒரு விஷயம் நண்பர்களே. அதனால தான் நம்ம பெரும்பாலும் நம்ம கடந்த ஒரு 10 வருஷமாகவே நம்ம ஐப்பசி மாதங்களில் விவசாயம் செய்யறதுக்கு ரொம்ப விருப்பமானதாக இருக்குன்றதான் ஒரு விஷயம். நம்மளுடைய விவசாயம் வந்து வெற்றி அடையிறதுக்கு ஒரு எளிமையான நாட்கள்னாக்கா ஐப்பசியில் விவசாயம் பண்ணும்போது நம்மளுடைய விவசாயத்தில் கிடைச்சிருக்கக்கூடிய தோல்விகளை நம்ம எளிமையான முறையில் சரி செய்யலான்றதுனால நம்ம இந்த நாட்களில் விவசாயத்தை செய்கிறோன்றதான் ஒரு விஷயம் நண்பர்களே. இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கிறது வந்து ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனிலேருந்து நாவின்ற ரகம் நடவு பண்ணியிருக்கோம். நாம் வந்து பெரும்பாலும் நம்மக்கிட்ட மார்க்கெட்டில் அதிகமான அளவுக்கு கேட்கக்கூடிய காய்களை தான் ஒரு விவசாயியாக நம்ம நடவு செய்ய முடியுன்றதான் ஒரு விஷயம். பல ரகங்கள் மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் நம்ம பகுதிகளிலேருந்து விற்பனை ஆகக்கூடிய ரகங்களில் இந்த ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனி ரகம் தான் நமக்கு கூடுதலாக விலை போகுதுன்றதால இதை நம்ம நடவு பண்ணியிருக்கோம். எப்பயுமே நம்ம புதுமையான ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடியவன் இன்றைக்கும் நம்ம வந்து ஒரு கோல்டன் சீட்ஸ் அனிதான்ற ரகம் வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம் 30 சென்ட்டுகள். எப்பயுமே புது புது விதைகளை முயற்சி பண்ணாதான் நம்மளுடைய விவசாயம் வெற்றி அடையுன்ற நம்பிக்கை உடையவன் என் நான்றதை நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கிற ரகம் வந்து இது வரைக்கும் ஒரு 6-7 அறுவடைகள் பண்ணியிருக்கோம். நம்ம முதல் அறுவடையில் கிடைக்கும் போது காய்களுடைய சைஸ் வந்து ஒரு அடி கிடைச்சிருந்தது. அதை விற்பனை பண்ணும்பொழுது நிறைய அவங்களே கேட்டிருந்தாங்க, காய்கள் இது நாவி தான் நடவு பண்ணியிருக்கலான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு காய்கள் சின்னதாக இருந்தது. இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கடந்த அறுவடையில் ஒரு 100லேருந்து 150 காய்களுக்கு மேலே நமக்கு பெரிய பெரிய காய்களாகவே கிடைச்சிருந்தது தான் ஒரு விஷயம். இந்த பாக்ஸுகள் 3 அடி பாக்ஸுகள் பிடிக்கல. அதுக்கப்புறம் அதெல்லாம் கோணியில் போட்டு அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு நம்மளுடைய காய்கள் இருந்தது. நல்ல மகிழ்ச்சியானதாக இருந்ததுன்றதான் ஒரு விஷயம். இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு விவசாயம் வந்து எளிமையானதாக இருக்குமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மழையை பொறுத்த வரைக்கும் நம்ம விவசாயம் செய்யணும்னாக்கா கடுமையான உடல் உழைப்பை கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா மழையில் வந்து தண்ணி இந்த தோட்டம் கூட வந்து மழை பெய்யும் போது அந்த பெஞ்சல் புயல் அடிக்கும் போது தான் இந்த மல்சிங் ஷீட்டில் மூழ்கி செடிகளே தெரியாத அளவுக்கு இருந்தது. பீர்க்கஞ்செடிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எவ்வளோ தண்ணீர் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு செடி. இதே நம்ம சுரைக்காய் புடலங்காய் இருந்தால் அழுகல் பிரச்சனை அதிகமான அளவுக்கு வரும். பீர்க்கஞ்செடியிலும் ஒரு பிரச்சனை இருக்குது. அடிசாம்பல் நோய் வந்து நம்ம மழை முடிஞ்சு வெயில் காய ஆரம்பிக்கும் பொழுது, பனிகள் அதிகமாக இருக்கும் பொழுது வந்து மழை முடிஞ்ச உடனே வந்து நமக்கு பனி பெய்ய ஆரம்பிக்கும். பனி நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாம்பல் நோய், வைரஸ் நோய் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமான அளவுக்கு வரக்கூடிய காலம்ன்றது தான் ஒரு மாதம். இன்றைக்கி கூட நம்ம 3000 ரூபாய்க்கு அதற்கான நோய்க்கான மருந்துகளை தெளிச்சிருந்தோன்றது தான் ஒரு மாதம். இந்த பீர்க்கஞ்செடிகளை பொறுத்த வரைக்கும் சாம்பல் நோயை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா, இந்த வைரஸ் நோயை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா விவசாயம் எளிமையானதாக வெற்றி அடையலான்றது தான் ஒரு மாதம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு நம்ம இன்றைக்கி நாளைக்கு ஒரு 7 டன் 8 டன் அறுவடை பண்ணனாலே இந்த விவசாயம் எளிமையான வெற்றியை கொடுத்துருன்றது தான் ஒரு மாதம். முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கும். இன்றைக்கும் நம்மளுடைய நாள் நல்ல நாளாக அமையும். வேலையும் போகணும். இன்றைக்கி வந்து விலை வந்து போகிறதா சொல்லியிருந்தாங்க. 2 நாட்களாக இறக்கமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நாளுமே நெருப்பை வயிற்றுல கட்டிட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். விவசாயம் கடுமையான உடல் உழைப்பை கொடுத்தா மட்டும் போதவே போதாது. நம்ம வெற்றி அடைகிறதுக்கு விலைன்ற ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்றது தான் உண்மையார்த்தமான விஷயம் நண்பர்களே. இன்றைக்கி வரைக்கும் நம்மளுடைய தோட்டம் கரெக்டான முறையில் போயிட்டுருக்கு. நம்ம உரம் நேரடியாக கொடுத்துருக்கிறதுனால இன்னும் வேகமான அளவுக்கு கொடிகள் ஓடி பிஞ்சுகள் வச்சதுன்னா விவசாயத்தில் வெற்றியை எளிமையாக அடைஞ்சிடலான்றதை எதிர்பார்த்து இன்றைக்கும் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு சாதாரண விவசாயியாக தான் இன்றைக்கும் இருக்கணுன்றது தான் ஒரு விஷயம் நண்பர்களே. இன்றைக்கி நீங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய காய்கள் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இது வரைக்கும் நேற்றைய தினம் நம்ம அறுவடை பண்ணும்போது நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோ காய்கள் கிட்ட நம்ம அறுவடை பண்ணி அமைச்சிருக்கோன்றதான் ஒரு விஷயம். விலை எவ்வளோ போயிருக்குன்னு தெரியல. விலை போயிருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய விவசாயம் வெற்றி கொடுத்துருன்ற எதிர்பார்ப்பிலே இன்றைக்கும் காத்திருக்கோன்றது தான் ஒரு விஷயம். அதே போல் விவசாயம் பீர்க்கங்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த நாள் கடந்துட்டோம்னாலே நமக்கு விலையை சரிய ஆரம்பிச்சிடும். பொங்கல் வரைக்கும் நம்மளுடைய காய்கறிகள் விலை கொடுக்கக்கூடிய நாள். அது வரைக்கும் நம்மளுடைய காய்கள் நல்ல மகசூல் கொடுத்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய விவசாயம் வெற்றி அடைன்ற நம்பிக்கையில் காத்துட்டு இருக்கோம். எங்களுடைய விவசாயம் வெற்றி அடைய நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.